வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை மாவட்டம்
அலங்காநல்லூர் அருகே மெய்யப்பன்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டு இருந்த யாகசாலையில் கணபதி ஹோமம், சக்தி ஹோமம் வளர்க்கப்பட்டு புனித நீர் கலசங்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டது. பிறகு புனித நீர் கலசங்களை சுமந்து கொண்டு கோவிலை வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ காளியம்மனுக்கும் விநாயகருக்கும் புனித நீர் ஊற்றி மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்களும் பக்த கோடிகளும் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை மெய்யப்பன்பட்டி கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்து இருந்தார்கள்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.